வெட்ட ஓங்கும் போது உள்ள வந்து விழுந்துடுறாங்க, பங்காளிகள் ஆச்சுன்னு கடந்து போக வேண்டியதா இருக்கு. இதனாலதான் எதிரிகள்லாம் தப்பிச்சிடுறாங்க, துரோகிகள்லாம் தப்பிச்சிடுறாங்க. இந்த எதிரிகளையும் துரோகிகளையும் பாதுகாக்கக்கூடிய கேடயமா இவங்கெல்லாம் உள்ள வந்து விழுந்துடுறாங்க. இனி அவங்கெல்லாம் அப்படி விட்டு வைக்க முடியாது. இது ரசிக கூட்டத்திற்கும் லட்சிய கூட்டத்திற்கும் இடையிலான போர். இந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக நடந்த அந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் திரு சீமான் அவர்கள் பேசிய ஒரு விஷயம். இந்த காணொலியின் மூலமாக ரொம்ப ஆக்ரோஷமாக அவர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான பரவல் தான் எல்லா பக்கமும் இருக்கு. எதிரிகள் துரோகிகள் இவங்கெல்லாம் காப்பாத்துறதுக்கு உள்ள வந்து விழுந்துடுறாங்க நம்ம இனத்துக்காரங்க அப்படிங்கிறாரு அவர். நம்ம இனத்துல எதிரி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணா அவன் துரோகி தானே. இப்போ எதிரிகள் எதிரிகள் தான், துரோகிகள் அப்படிங்கிறது நம்ம இனத்துல இருந்து போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க தான். ஆரம்ப கட்டங்கள்ல சீமான் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லி அப்படியே முட்டு கொடுத்த அவ்வளோ பேருக்கும் ரசிக குஞ்சுகள் அப்படின்னு தான் ஒரு பேர் வைக்கப்பட்டது சமூக வலைதளங்கள்ல. அது நாளடைவில் என்னாச்சுன்னா அடுத்த ரெண்டு மூணு வருடங்கள்லேயே விசிலடிச்சாங்குஞ்சிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் அவங்களுக்கு வைக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் இந்த விசிலடிச்சாங்குஞ்சிகளுடைய மனநிலை மாறவே இல்லை. சீமான் அதில் என்ன சொல்ல வர்றாரு, நாங்கள் வந்து திராவிடத்தை வீழ்த்துறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம், திராவிட இயக்க சித்தாந்தத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஈவேராவோட பிம்பத்தை அடிச்சு நொறுக்க தயாராகக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு வந்து விஜய் திடீர்னு அரசியல் களத்துக்குள்ள குதிச்சு அந்த பிம்பத்தை தூக்கி பிடிக்கிறாரு, அதனால எங்களால் அந்த பிம்பத்தை உடைக்கிறதுல வந்து பெரிய இடையூறு இருக்குது அப்படின்னு சொல்ல வராரா? ஒன்று. இன்னொன்று, திராவிட கட்சிகளை நாங்கள் அழிக்கிற முடிவு பண்ணிட்டோம், திமுகவை முற்றிலுமாக இந்த தேர்தலில் நாங்கள் அழிக்கணுங்கிற ஒரு இலக்கில் இருந்தோம். இப்போ இந்த விஜய் கட்சி தொடங்கியதன் காரணமாக அவர் வந்து எங்களுடைய ஓட்டு வங்கிகளை பலமாக பிரித்து இந்த ஒட்டுமொத்த எதிர் கூட்டணிகளையும் வலுவிழக்க செய்து மீண்டும் திமுகவை ஆட்சியில் உட்கார வைக்க போறாரு. இந்த ரெண்டு கருத்துல ஏதாவது ஒன்று தான் அவர் சொல்லியிருக்கணும். அவர் சொன்ன அந்த ஒரு பத்து இருபது வினாடிகளான அந்த ஆக்ரோஷமான பேச்சில் அவர் சொல்ல வந்த விஷயம் இதுதான். ஒன்று, ஈவரோட பிம்பத்தை வந்து உடைக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு, இல்லைன்னா திமுகவை மீண்டும் ஆட்சியில் உட்கார வைக்கிற மாதிரியான வேலையை விஜய் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டே விஷயத்தை தவிர வேற எதுவும் அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளுக்கு, தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவங்களுக்கு, இன அரசியல் பேசக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆரம்ப கட்டங்களில் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுக்கு பின்பாக இந்த திராவிட இயக்க அரசியல், திராவிட கட்சி அரசியலின் இந்த சித்தாந்தத்தின் முக்கிய அடையாளமே, அந்த முன்னால் நிற்கக்கூடிய அடையாளமே ஈவேரா தான். அதனால அந்த ஈவேராங்கிற பிம்பத்தை உடைக்காமல் இந்த திராவிட இயக்கத்தினுடைய அடித்தளத்தை உடைக்கவே முடியாது, இந்த திராவிட சித்தாந்தத்தை உடைக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தியலை முன்வைத்து தான் எல்லாருமே ஈவேரா மீதான எதிர்ப்பு கருத்துக்களை வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியாக. அவர் இந்த இனத்திற்கு எதிராக பேசிய எல்லா விஷயங்களையும் திராவிடம்ங்கிற பேர்ல அவர் தமிழர் அல்லாதவர்களை இந்த மண்ணுக்குள்ள வந்து ஐக்கியப்படுத்துறதுக்கு பண்ண எல்லா சதிகளையும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் தமிழர் நடுவுங்கிற அமைப்பு செல்வா பாண்டியர் தலைமையில திராவிட திடல் முற்றுகை பண்ணாங்க. கடுமையான எதிர்ப்புகள்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. சினிமா துறையில தமிழர் அல்லாதவர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து இருந்தாங்க. இப்படி வந்து நிறைய, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது போக தமிழர் களம், இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் தமிழ் தேசிய அரசியல் களத்துக்குள்ள ஒரு சமரசமற்ற ஒரு தமிழ் தேசியத்தை அவங்க பேசிட்டு நின்னாங்க. இப்படி அவ்வளோ பேருமே வந்து இந்த திராவிடத்தினுடைய அடையாளமாக நிற்கக்கூடிய ஈவேராங்கிற பிம்பத்தை அடிச்சு நொறுக்கிறதுக்கு தீவிரமா களத்துல நின்னப்போ ஒரு பெரும் விசிலடிச்சான் குஞ்சுகள் கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு வருடம்தோறும் ஐயா பெரியாருக்கு வீர வணக்கம், மானமும் வீரமும் மாந்தர்க்கு அழகு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சித்தாந்தத்தை அவர் பேசி, யாரு இந்த சீமான் அவர்கள் பேசி இந்த ஈவேராங்கிற பிம்பத்தை வருடம் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அந்த பிம்பத்தை காப்பாத்தி நின்னது. உடையில உடையில வந்து குறுக்க குறுக்க வந்து விழுந்து அந்த எதிரிகளுக்கு வந்து பல பக்கபலமாக நின்று அவர்களை காத்து நின்றது யார் அப்படின்னா இதே சீமான் தான். இன்னைக்கு வந்து வைஷ்ணவின் ஒரு பொண்ணு வந்து மீடியாக்கள்ல வந்து பேசுறாங்க. அவங்க தவெகல இருந்தப்போ திமுகவை கழுவி ஊத்துறாங்க. இப்போ திமுக போன உடனே திமுகவை புகழ்றாங்க. விஜய் அவர்களுக்கு எதிராக போய் புகார் கொடுக்குற அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேடுறாங்கிறத தாண்டி ஒரு என்ன உளவியல் அவங்க சொல்ல வராங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மக்கள் எல்லாமே சிந்திக்கும் திறன் அற்றவர்கள். நம்ம இன்னைக்கு ஒன்று பேசலாம், நாளைக்கு ஒன்று மாற்றி பேசிக்கலாம், அந்த டைம்ல அதை பேசிட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு அப்படியே கடந்து போவாங்க, நாளை திட்டு திட்டுவாங்க, திட்டு கடந்து போவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை அந்த பொண்ணுக்குள்ள இருக்கு. அதனாலதான் அந்த பொண்ணு அப்படியும் பேசுது இப்படியும் பேசுது. அந்த பொண்ணு மட்டும் கிடையாது, நிறைய பேர் அரசியல் தரத்தில் தான் பேசிட்டு இருக்காங்க. இவர் எல்லாருக்குமே வந்து முன்மாதிரியாக ரொம்ப சீனியரா அந்த காலத்துக்குள்ள யார் இப்படி மாத்தி மாத்தி பேசி நிற்கிறா அப்படின்னா திரு சீமான் அவர்கள் தான். இந்த மூன்று நான்கு நாட்கள்லேயே அவர் பேசின நிறைய விஷயங்கள் எடுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கு காமராஜர் அவர்கள் தான் கல்வி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியா போட்டு த தரவுகள் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க, வாயில வந்தாலும் அடிச்சு விட்றீங்கிற மாதிரி போட்டு அப்பட்டமா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி அதிமுக முட்டு கொடுத்தவர் சீமான் அவர்கள் தான். இந்த இனத்தின் எதிரிகளை இந்த இனத்தின் எழுச்சி மூலமாக இந்த இனத்தவர்கள் வீழ்த்த நினைக்கும் போதெல்லாம் அவர்களை வீழ்த்தி அவர்களிடமிருந்த தமிழருடைய அந்த ஆளும் அதிகாரத்தை தாங்கள் கைப்பற்ற வேண்டும்ங்கிற ஒரு குரலை உயர்த்திய போதெல்லாம் அந்த குரலை கம்ப்ளீட்டாக அடித்து நொறுக்கி முற்றிலுமாக தமிழர் அல்லாத அந்த கூட்டத்துக்கு ஆதரவாக நின்னது யாரு, பக்கபலமாக கேடயமா நின்னது யாரு அப்படின்னா இந்த சீமான் அவர்கள் தான். இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து பொங்குறதை பார்த்து இந்த கீழே கை தட்டுறாங்கல்ல, பெரிய வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அரசியல்வாதி அப்படிதான் பேசுவார், பிரச்சனை இல்லை. தமிழினத்துக்கு வேற யாரும் இல்லை, வேற யாரையும் வளர விடுறது இல்லை. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம் நமக்கு என்ன அப்படின்னா, சீமானை தவிர்த்து வேற தமிழ் தேசியவாதிகளே இங்கே வளரல அரசியல் களத்தில். வளரணும், வளரலன்னா இந்த தமிழ் தேசியம் ஒரு காலம் எழுச்சி பெறாது, இப்படியே போகும். அது இப்படியே ஒரு ஒரு மாயையை காமிச்சு இந்த தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு கூட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வென்றால் முயற்சி தோற்றால் பயிற்சின்ட்டு இப்படி தோ தோ தோன்னு போய்கிட்டே இருக்கும் அவர் காலம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த தலைமுறை சாட்டை துரைமுருகன், மணிசெந்தில் பாக்கியராஜன்லாம் வந்து அவங்களும் இதே தான் சொல்ல போறாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்களோட குரலை தான் சீமானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
தமிழகத்துல ஒரு பெரும் இன எழுச்சி ஏற்பட்டு ஒரு பெரும் அரசியல் மாற்றம் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பத்து வருடங்களாக அதிகாரத்தை இழந்து வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்த ஒரு நிலையில மீண்டும் இந்த அசுர பலத்தோட திராவிட முன்னேற்ற கழகம் உங்க ஆட்சியில வர வை வர்றதுக்கே முக்கிய காரணமாக அமைந்தது சீமான் அவர்களுடைய அரசியல் நகர்வுகளும் நிலைப்பாடுகளும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் தான். லட்சியம் லட்சியம் லட்சியம்னு சொல்லி சொல்லி அந்த லட்சக்கணக்கான மக்களுடைய படுகொலைகளை வைத்தும் அந்த இயக்கத்தினுடைய புலிகளுடைய பேரை வைத்தும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்களை முட்டாளாக்கி அப்படியே வச்சுட்டு இருக்கிறது திரு சீமான் அவர்கள் தான். இதை முதல்ல யார் புரிஞ்சுக்கணும்னா மக்கள் தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடியும் போது கூட அது புரியும். வேற வழி இல்லாம நம்ம வந்து தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வாக்களித்தாலும் சீமானே ஒரு இடத்துல சொல்றாரு, விமர்சனங்கள் தான் நம்மளை கூர்படுத்தும், விமர்சனங்களை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு. அந்த விமர்சனங்களை கீழே இருந்து கைத்தட்டக்கூடிய அந்த விசிலச்சா குஞ்சுகள் வந்து முதல்ல முன்வைக்க பழகணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் கை தட்டிக்கிட்டு இப்படிதான் இருக்கு, இது என்ன மாதிரியான அரசியல் அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. இந்த தமிழகத்தை இந்த அளவுக்கு ஒரு பேரழிவுக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறது சீமான் தலைமையிலான இந்த விசிலடிச்சாங்குஞ்சுகள் கூட்டம் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மண்ணின் வளங்களையும் இந்த மண்ணின் இயற்கைகளையும் இந்த மக்களுக்கான அரசியல் இறையாண்மையும் ஒரு பாதுகாப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குறோங்கிற பேர்ல முழுக்க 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 ஒரு மடைமாற்று அரசியலை கொண்டு வந்து இன்னைக்கு ஏன் சீமான் பதறார் அப்படின்னா வேற வழி இல்லை. இன்னைக்கு அந்த எட்டு புள்ளி ரெண்டை வச்சு அடுத்து ஒரு பெரிய அரசியல்வாதியா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளலாம், தங்கள்கிட்டையும் எல்லாரையும் வந்து பேரம் பேச வர வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்த சீமான் அவர்களுக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைங்கிறது பெரிய பெரிய அடி. அது நான் இதுக்கு முன்னால் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், புதுசாக ஒரு ஆள் அரசியலுக்குள்ள வந்து வளர்ச்சி பெறும்போது அது என்னாகும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களோட அந்த பங்கு இருக்குல்ல, அவர்களுக்கு வர வேண்டிய வருமானத்தெல்லாம் குறைச்சிரும். அதுதான் முக்கியத்துவம், வருமானத்தெல்லாம் குறைச்சிரும். அதுதான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் சீமானுக்கு எதிராக வைக்கக்கூடிய மிகப்பெரிய செக்கா இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் விஜயெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு முழுக்க முழுக்க விஜய்க்கு எதிராக ஒரு பெரும் போரை அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது சாதாரணமாக கடந்து போக வேண்டிய ஒரு விஷயம் இல்லை, ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கிடையில சாட்டை துரைமுருகன் வேற ஒரு பக்கத்தில் கதற ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஒரு காணொலி, அந்த காணொலியில அவரே மாதிரி ஒரு உடல் சாயல் கொண்ட ஒரு நபர், ஒரு உடல் நளினம் கொண்ட ஒரு நபர் ஒரு பெண் கூட ஆடுறாரு. அது நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாரு. மறுக்கும் போது சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஆடக்கூடிய ஒரு பெண்ணை அவ்வளோ கொச்சப்படுத்தி பேசுறாங்க அவ்வளோ பேரும், உங்க வீட்டில் அக்கா தங்கச்சிகள் இல்லையாடா, பெண்கள் இல்லையாடா. கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கணும். முதல்ல சீமான் சொல்லி இந்த விஷயங்களும் கண்ணாடியை பார்த்து சீமான் கேட்க வேண்டிய கேள்விதான். எதிரிகளை வெட்ட ஓங்கும் போது ஊடையில ஊடையில குறுக்க குறுக்க வந்து விழுந்து அவர்களை காத்து நின்றவர்கள் துரோகிகள்னு சொல்றாருல, அது சீமான் தான். இன்னைக்கு வந்து இப்படிலாம் திட்டுறீங்களா, அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சி இல்லையா சொல்றீங்களா, இதையும் துரைமுருகன் வந்து கேமரா முன்னால்னு பேசக்கூடாது, கண்ணாடி முன்னால்னு பேசணும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் அந்த துரைமுருகனும் பண்ணிட்டு இருந்தவர் தான். துரைமுருகன் தலைமையில ஒரு பெரும் படையே வச்சு அசிங்க அசிங்கமா இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. யாரெல்லாம் கட்சி மீது விமர்சனம் வைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து இவங்க ஆரம்பிக்கிறதே வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ என்ன அரசியல் நாகரிகம், இந்த கேவலமான அரசியல் நாகரிகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களாவது மேடைகளில் பேசுவாங்க, அந்த இலைமறை காயாக ஆபாச பேச்சு பேசுவாங்க. அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை சமூக வலைதளங்களுக்குள்ள புகுத்தினதே, அறிமுகப்படுத்தினதே நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு அதற்கான பலன்களை வந்து அறுவடை அறுவடை பண்ணக்கூடிய நிலையில நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஒரு வகையில் விஜய் அவர்கள் வந்து மாற்று கட்சி ஆரம்பிக்கிறது அரசியல் சித்தாந்தமே அதானே, தமிழ் தேசியத்தோடது. தமிழன் ஆளணும் அப்படிங்கிறதானே. அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது உங்களுக்கு தேவையில்லைல்ல, தமிழன் தானே ஆளணும். இன்னைக்கு ஒரு பச்சை தமிழர் உள்ள இறங்குறாரு களத்துக்குள்ள, விஜய் பெரும் ஆதரவோடு உள்ள இறங்குறாரு. ரசிகர்கள் தான் வச்சிருக்காரு, ரசிகர்களை தான் வச்சிருக்காரு, அது பிரச்சனை இல்லை. அந்த ரசிகர்கள் ரசிகர்கள் வருங்காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்டுக்குவாங்க. அவங்க அந்த அதிகாரத்துக்குள்ள நுழையும் போது அவங்க எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. ஆனால் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு லட்சியங்களால் ஈர்க்கப்பட்டு உள்ளே வந்திருக்கோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்களே இப்போ வரைக்கும் வந்து ஒரு அரசியல் புதிய புரிதல் இல்லாமல் கைத்தட்டுறதையும் விசிலடிக்கிற இந்த கலாச்சாரத்தை மட்டுமே வந்து இன்னைக்கு அரசியலில் பின்பற்றிட்டு இருக்கும்போது சீமான் சொன்ன நிறைய விஷயங்களை மாறுபடுறாரு. நான் வரும்போது என்னுடைய காரை வரவேற்கிறதுக்கு யாரும் நிற்கக்கூடாது, என் காருக்கு பின்னால் நிறைய கார் வரக்கூடாதுன்னாரு. இன்னைக்கு எல்லாம் வந்து உடஞ்சி போச்சு. இன்னைக்கு வரவேற்கிறதுக்கு அப்படியே படை படையோடு நிற்கிறாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். கார்கள் பின்னால் அப்படி ஒரு கார்கள் போகுது. திருச்சியில் அந்த வழக்கு விவகாரம் தொடர்பாக சீமான் போனப்போலாம் பின்னால் அவ்வளோ கார் போகிறத ரொம்ப மாசாக எடுத்து சோசியல் மீடியாக்களில் போட்டிருந்தாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. காலில் விழுற கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்திட்டாரு. இப்படி தொடர்ச்சியாக விசில் அடிக்கிறது, கை தட்டுறது தொடர்ச்சியாக வந்துச்சு. ஒரு இப்போ தான் வந்து அந்த முகமூடியெல்லாம் கலண்டு நானும் வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ளே இதுக்கு தான் வந்திருக்கேன், லட்சியமும் கிடையாது, ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. நானும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்குது உங்களை ஏமாற்றி எப்படி வந்து இதற்கு முன்னால் அண்ணாவில் தொடங்கி எல்லாரும் இந்த மாயாஜால வார்த்தைகளை கூறி மக்களை கவர்ச்சியான வார்த்தைகளை கூறி மக்களை ஏமாற்றினார்களோ அதே மாதிரி நானும் பேசி உங்கள்கிட்ட அரசியல் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தேர்தல் வரைக்குமான காலகட்டம்ங்கிறது இன்னும் நிறைய முகமுடிகளை வெளியே கொண்டு வரலாம். இவர் பேச பேச எல்லாமே இப்போ சீமானுக்கு ரிவர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோத்தையும் சீமான் பண்ணிட்டார். இன்னைக்கு விஜயை நோக்கி கை நீட்டுறதுக்கு சீமானுக்கு எந்த தகுதியும் எந்த அருகதையும் கிடையாது. கை நீட்டும் போது எல்லாம் தன்னை நோக்கி நீட்டுற மாதிரியான ஒரு சூழலாக தான் வந்து நிற்கும். அந்த அரசியலை தான் அவர் பத்து வருஷமா அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த விஜய் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலையை கைவிட்டு விட்டு அவங்க ஒரு பக்கம் அரசியல் பண்ணட்டும். டூ கே கிட்ஸ் நிறைய இருக்கிறாங்க, நிறைய நடுத்தர வயதினரும் ஆதரவு கொடுக்குறாங்க. அது ஒரு வாக்கு வங்கியாக வரட்டும். வாக்கு வங்கிகள் தமிழ் தமிழர்களுக்குள்ள, தமிழ் கட்சிகளுக்குள்ள, தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள தனித்தனியாக வந்து பலம் பெறுவது நல்ல ஒரு விஷயம் தான். அது வளரட்டும். விஜய் அவர்களை வந்து எதிரியாக வைத்து போர் போர் பிரகடனம் செய்தது அப்படிங்கிறது தமிழ் தேசிய அரசியல் கிடையாது. அது ஒரு கேவலமான ஒரு அரசியல். அதை ஆதரிப்பது அப்படிங்கிறது அதை விட கேவலமான ஒரு மனநிலை. இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியே வரணும். எந்த ஒரு விஷயம் முன்வைக்கப்படும் போதும் அந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, எந்த ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் சொல்லும் போதும் அதை ரசிக குஞ்சுகள் விசிலடிச்சா குஞ்சுகள் ஆதரிக்கும் போதும் இதை இதுக்கு மேலே நம்ம பேசியிருக்கோமாங்கிறத யோசிச்சுக்கோங்க, யோசிச்சு பேசுங்க. அதை வைரலாக்குறது நாங்கள்லாம் முட்டாள்கள் கிடையாது, உங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் முட்டாள்கள் கிடையாது. அதை முதல்ல ரசிக குஞ்சுகளும் விசிலடிச்சா குஞ்சுகளும் யோசிச்சுக்கோங்க.